இந்த டென்மார்க்கு கார்ட்டூனை வரைந்தவருடைய தலையை கொண்டு வந்தால் ஒரு இந்திய அமைச்சர் ஒரு 50 கோடி ரூபா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு பதில் பரிசு தரேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. இந்த இஸ்லாத்தில் வந்துட்டு இந்த மாதிரி வன்முறைகளை எதிர்க்கக்கூடிய இது இருக்கின்றது. அவரோட தனிப்பட்ட கருத்தாக கூட இருக்கலாம். ஆனால் இந்த கொலைவெறிகளை நாம் வந்துட்டு ரொம்ப ஊக்குவிப்பது இல்லையே, ஏன் இந்த மாதிரி நிலைப்பாடுகள் அவர்கள் எடுக்கின்றார்கள்?
இந்த கார்ட்டூனிஸ்டினுடைய தலையை கொய்து கொண்டு வந்தால் நான் 51 கோடி ரூபாய், எங்கே தான் வச்சிருக்காருன்னு தெரியல, இவ்வளோ கோடி ரூபாயை எடைக்கு எடை தங்கம் கொடுப்பேன் என்றும், அதுவும் சேர்த்து இன்னொரு ஆள் சொன்னார் நினைக்கிறேன், எடைக்கு எடை தங்கம் கொடுப்பேன் என்றும். இவையெல்லாம் இஸ்லாத்திற்கு கெட்ட பெயரை வாங்கி தருகிறது. முஸ்லிம்களுக்கும் இஸ்லாத்திற்கும் கெட்ட பெயரை வாங்கி தருகிறது. முதலில் இந்த அதிகாரத்தை அவருக்கு கொடுத்தது யார்? யார் சார்பில் பேசுகிறார் இவர்? முஸ்லிம்களுடைய அமைப்பினுடைய பொறுப்பாளரா இவர்? அல்லது முஸ்லீம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொறுப்பில் இருக்கிறாரா? அல்லது முஸ்லீம்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தலைமை பொறுப்பு இவரிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு சார்பாக பேசுகின்ற அதிகாரத்தை இவருக்கு கொடுத்தது யார்? ஆக இப்படிப்பட்டவர்களினால் பிரச்சனை திசை மாறி போகிறது. திசை மாறி போய் உண்மையான நிலையை மறைந்து இவர்களுடைய வாதம் மேலோங்கி இவர்களுக்கு எதிரான நிலை உருவாகி கடைசியாக முதல் குற்றம் செஞ்சவன் தப்பிச்சுக்கிறான் இல்லையா? முதல் குற்றம் செஞ்சவன் தப்பிச்சுக் கொள்கிறான். ஆக இதற்கு இஸ்லாத்தில் அனுமதி ஒன்றும் கிடையாது. ஆக இஸ்லாத்தில் நான் ஏற்கனவே என்னுடைய உரையிலே சொன்னேன், நபிகள் நாயகம் அவர்கள் தன்னை தாக்கியவர்களையெல்லாம் அவர் பழிவாங்கியதே இல்லை. எப்போது பழி வாங்கியிருக்கிறார் என்று சொன்னால், இஸ்லாமிய அரசை கவிழ்ப்பதற்கான துரோகம், தேச துரோக குற்றம், செடிஷன் ஆக்ட் என்று சொல்வார்கள், அதுபோதுதான் தலையிட்டிருக்கிறார். உதாரணத்திற்கு வரலாற்றிலே ஒரு நிகழ்ச்சியை பார்க்கிறோம். கஅப் பின் அஷ்ரப் என்று ஒரு கவிஞன், ஒரு யூத கவிஞன், அவன் நபிகளாரை குறித்து வசைபாடிக்கொண்டே இருந்தான். பெருமானார் அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தார்கள். ஆனால் வரலாற்றை ஆராய்கிற போது நமக்கு தெரிகிறது, கவிதை பாடியதற்காக அல்ல அந்த மரண தண்டனை. அவன் இஸ்லாத்திற்கு எதிராக கலகம் புரிந்தான். இஸ்லாத்திற்கு எதிராக பல இனங்களை எல்லாம் தூண்டிவிட்டு, கலகங்களை தூண்டிவிட்டு முஸ்லிம்களுக்கு எதிராக சதி புரிந்தான். இத்தனையும் எதற்கு மத்தியில் என்று சொன்னால், அவனோடு சமாதான உடன்படிக்கை நபிகள் நாயகம் செய்திருக்கிறார். அவனோட சமாதான உடன்படிக்கை, பீஸ் ட்ரீட்டி இருக்கு. அவனோட பீஸ் ட்ரீட்டி இருக்கவே, சமாதான உடன்படிக்கை இருக்கவே, அந்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்லாமிய ஆட்சியை கவிழ்ப்பதற்காக சதி செய்தான். இன்னைக்கு உலகத்தில் தான் சட்டம். இந்திய அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு ஒரு முயற்சி செய்தால் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்படும்? அதே தான் அது போன்ற தருணங்களில் தான் அவர் தலையிட்டிருக்கிறாரே தவிர தன்னை இகழ்ந்து பாடியதற்காகவெல்லாம் அவர் ஒரு நடவடிக்கை எடுத்ததில்லை என்பதைத்தான் வரலாற்றில் பார்க்கிறோம். ஆக இது போன்ற நீங்கள் சொல்கின்ற இந்த தலையை கொண்டு போவதற்கு 50 கோடி ரூபாய், 60 கோடி ரூபாய் என்றெல்லாம் சொல்வதற்கு இஸ்லாத்தில் எந்த அனுமதியும் இல்லை.
அறிவில்லாத செயல்பாடுகளை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்கு நீங்கள் 2-3 அருமையான விஷயங்கள் சொன்னீங்க. ஒன்று அறிவால் அப்படின்னு சொன்னீங்க. வள்ளுவரும் சொல்வார், அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவால்னு சொன்னீங்க. அப்புறம் பொலைட் வேர்ட்ஸ் என்று சொன்னீர்கள், இனிய சொற்கள் மூலமாக அப்படின்லாம் சொன்னீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அணுக்கமான அணுகுமுறைகள் பற்றி, இந்த அப்ரோச்சஸ், இதை பற்றி இஸ்லாத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது?
ஏற்கனவே சொல்லிய கருத்தைத்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது மீண்டும்.
இல்லை, ஏனென்றால் அந்த கருத்துக்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட நிலையிலே மேற்கொள்ளப்படவில்லையே. ஏன்னா இங்க வந்து வன்முறையும் சற்று எழுந்தது போல இருக்கிறதே, அதற்காக இந்த கேள்வியை கேட்கின்றேன்.
நல்ல கேள்விதான். இப்போ அவர் கேட்குறாரு, இஸ்லாத்தில் சொல்கிறீங்க அறிவை அறிவால் சந்திக்க வேண்டும், அறிவாளால் சந்திக்கக்கூடாது என்று சொல்கிறீர்கள். ஆகவே ஆனால் நீங்கள் அப்படி செஞ்சதா தெரியலையே என்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். அதுவும் நடந்திருக்கிறது. அதுவும் நீங்கள் சொல்வது போன்று இது போன்ற தருணங்களை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக கூட நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த சமயத்தில் இஸ்லாத்தை பற்றி தெரிய வேண்டிய ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. இந்த கார்ட்டூன் சம்பவங்களுக்கு பின்னாலே என்ன, ஏன் இஸ்லாத்தை இவங்க குறிவைக்கிறாங்க, ஏன் நபிகள் நாயகத்தை குறிவைக்கிறார்கள், என்ன காரணம்? உண்மையிலே இஸ்லாம் அப்படித்தான் இருக்கிறதா? இஸ்லாம் உண்மையிலே தீவிரவாதத்தை போதிக்கிறதா? நபிகள் நாயகம் ஒரு டெரரிஸ்ட் தானா என்றெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வம் மேற்குலகிலே மிக அதிகமாக ஆகிவிட்டது. அதன் காரணமாக இன்று குர்ஆன் மிக வேகமாக விற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மேற்குலகத்திலே குர்ஆன் மிக வேகமாக விற்றுக் கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை பற்றி ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. ஆக இதனை பயன்படுத்தி கொண்டு முஸ்லிம்கள் பல இடங்களிலே கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஏற்பாடு செய்து இஸ்லாம்னா என்ன, அதனுடைய தத்துவம் என்றால் என்ன என்கிறதை சொல்லியிருக்கிறார்கள். இதன் காரணமாக பலர் இஸ்லாத்தை தழுவியும் இருக்கிறார்கள். சில சமயங்களிலே எதிர்ப்புகள் கூட நமக்கு சாதகமாக அமைந்து விடுவது கூட உண்டு. இந்த இவர்கள் ஏற்படுத்தி வைத்த இந்த எதிர்ப்பு உணர்வை இஸ்லாத்திற்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு. இப்போ நபிகள் நாயகம் காலத்தில் நடந்திருக்கு. என்ன செய்வார், அபூ லஹப் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாத்தினுடைய எதிரி நபிகள் நாயகம் எங்கே சென்னாரோ பின்னாலே போவார். இவர் பேச்சை கேட்காதீங்க, இவர் பேச்சை கேட்காதீங்க, இவர் உங்களை வழி கெடுத்துருவாருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். என்னையா இந்த ஆள் இப்படி சொல்றான், என்னதான் சொல்றாரு கேட்டுருவோமேன்னு கேட்க ஆரம்பிச்சாங்க நிறைய பேர். எந்த அளவுக்கு சொன்னார்னு சொன்னால், நபிகள் நாயகம் அந்த புனித ஆலயத்திலே காபாவிலே உட்கார்ந்து ஓதி கொண்டிருப்பார். சிலர் சொல்லுவார்கள், அங்கே போகாதப்பா, அவர் குர்ஆன் ஓதிட்டு இருக்கிறாரு, அது உன் காதில் விழுந்தா நீ மாறி போயிடுவே, காதில் பஞ்சை வச்சுக்கிட்டு போ என்று சொல்லி அனுப்பினார். ஒரு கவிஞர், நீங்களும் கவிஞராக இருக்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன், ஒரு கவிஞர் துஃபைல் என்பவர் அவரிடத்துல போய் சொன்னாங்க, போகாதையா, அந்த அந்த குர்ஆன் உன் காதில் விழுந்தாலே மாறி போயிடுவேன் நீ. அவர் போனார், நபிகள் நாயகம் ஓதுறதை கேட்டார். இவரும் கவிஞர் அல்லவா, ஆகவே அந்த குர்ஆனுடைய இலக்கிய நயம் அவரை கவர்ந்து விட்டது. இதுவரை நான் இப்படி ஒரு கவிதையை கேட்டதில்லை, ஆகவே இதை ஒரு மனிதர் சொல்லியிருக்க முடியாது, இது மனிதனுடைய வார்த்தையாகவே எனக்கு படவில்லை, இது ஒரு தெய்வீகமாகத்தான் எனக்கு படுகிறது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆக சில சமயங்களிலே எதிரிகள் செய்கிற பிரச்சாரங்கள் கூட நமக்கு அனுகூலமாக அமைந்து விடுவதுண்டு. ஆக முஸ்லீம்கள் நீங்கள் சொல்கின்ற இந்த வழிமுறையை கையாண்டு பல இடங்களிலே இஸ்லாத்தை பற்றிய சரியான கருத்துக்களை சொல்லவும் தவறான கருத்துக்களை அகற்றவும் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆக இஸ்லாம் சொன்ன அந்த வழிமுறையையும் கையாண்டிருக்கிறார்கள். அதுவும் நடந்துதான் இருக்கிறது,
இப்பொழுது வந்து இப்போ இருக்கிற இந்த நிலை கொந்தளிப்பான ஒரு நிலை இருக்கிறது. ஏன்னா வன்முறையும் அங்கே கட்டவிழ்த்து சில நிலைகளிலே இருக்கின்றன. இப்போ இவற்றையெல்லாம் சரி செய்வதற்கு அல்லது மக்கள் மனங்களிலே இது போன்ற அந்த எண்ண தாக்கம் கொண்ட மக்கள் மனங்களிலே இவையெல்லாம் தவறு, இந்த அணுகுமுறை கூடாது என்பதற்கான வழிமுறைகள் இஸ்லாத்தால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா?
சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம். அதாவது ஒரு எதிர்ப்பு வருகிற போது அப்படி அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? உணர்ச்சி வசப்படுவதனாலேயோ கோபப்படுவதனாலேயோ பேரணிகளை நடத்தி விடுவதனாலேயோ பிரச்சனையை முழுமையாக நம்மால் தீர்த்துவிட முடியாது. ஆக இது ஒரு நீண்ட சதித்திட்டத்தின் அடிப்படையிலே இது நடைபெறுகிறது. ஆக ஒரு பெரிய சதித்திட்டத்தில் நடைபெறுகின்ற ஒரு பிரச்சனையை ஒரு கூட்டத்தின் வாயிலாக அகற்றிவிட முடியாது. ஆகவே அவர்களிடத்தில் இருக்கின்ற அத்தனை பலங்களையும் நாமும் பெற்றாக வேண்டும். அவர்கள் என்னென்ன பலங்களை எல்லாம் பெற்றிருக்கிறார்களோ, வள்ளுவர் சொல்வார்கள் வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் என்று வள்ளுவர் சொல்வதைப் போல, ஆக வினையினுடைய வழியை தெரிந்திருக்க வேண்டும், மாற்றான் வழியை தெரிந்திருக்க வேண்டும், தன் வழி தெரிந்திருக்க, எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்.
தன்வழியும் மாற்றம்.
தெரிந்தால்தான் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள முடியும் என்ற முறையில் தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அறிவு தான் பெரிய ஆயுதம் இல்லையா? Knowledge is power, knowledge is weapon இல்லையா? ஆக இந்த அறிவின் துணை கொண்டுதான் நாம் இவற்றையெல்லாம் எதிர்கொள்ள முடியும். உணர்ச்சிகள் மூலமாக இவற்றை எதிர்கொள்ள முடியாது. ஆகவே அந்த மேலை நாட்டவர்கள் என்னென்ன அறிவு துறைகளெல்லாம் முன்னேறினார்களோ நீங்களும் அது போன்ற ஒரு அறிவை பெற்றுத்தான் அவர்களை எதிர்கொள்ள முடியுமே தவிர வெறும் உணர்ச்சிகளினால் இவற்றை எதிர்கொள்ள முடியாது என்ற ஒரு கருத்தையும் நாம் முஸ்லிம் மக்களுக்கு மத்தியிலே தொடர்ந்து சொல்லிக் கொண்டுதான் வருகிறோம்.